பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது இந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது. அதனை பற்றிய வரலாறை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த தீப உற்சவம். மலைமேல் மகாதீபம் என்ற பெருமை திருவண்ணாமலைக்கு மட்டுமே உள்ளது. பின்னாட்களில்தான் திருப்பரங்குன்றம் மலை மீதும் தீபம் ஏற்றும் வழக்கம் உண்டானது. தீபத் திருவிழாவின் 10ஆம் நாள் மாலையில் மலைமேல் மகாதீபம் ஏற்றுவதற்காக தீபக் கொப்பரை மலை மீது முன்னதாகவே கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். இந்த தீபக் கொப்பரை ஆதி காலத்தில் இப்பகுதியை ஆண்ட மன்னர்கள் செய்து கொடுத்துள்ளனர். அதன் பின்பு வேங்கடபதி என்பவர் 4.5 பாகம் எடை கொண்ட வெண்கலத்தால் செய்யப்பட்ட கொப்பரை செய்து அளித்துள்ளார். கோயிலில் இது பற்றிய குறிப்பு பதிவாகியுள்ளது. இது தொடர்ந்து நெடுங்காலம் பயன்படுத்தப்பட்டதால் சேதமடைந்தது. இதையடுத்து இப்போது உள்ள கொப்பரையின் வடிவமைப்பு உருவானது. இது 1990ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 92 கிலோ செம்பு, 110 கிலோ இரும்புச் சட்டங்களால் வடிவமைக்கப்பட்டது. ஆகம விதிகளின்படி கொப்பரையின் அடிப்பாகம் 27 அங்குல விட்டமும் மேற்புறம் 37 அங்குல விட்டமும் உடையது. மொத்த உயரம் 57 அங்குலம். இதில் கொப்பரை வெப்பத்தால் சேதமாகாமல் இருக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. கொப்பரைக்கு காவி வர்ணம் பூசப்பட்டு சிவ சிவ என்ற வாசகம் எழுதப்பட்டு விபூதி பட்டையுடன் கூடிய லிங்கம் அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தின் மேல் தீப விளக்கு எரிவது போலும் அதில் அர்த்தநாரீஸ்வரர் உருவாய் எழுவது போலவும் படம் வரையப்பட்டு இருக்கும். இவ்வளவு பெருமை வாய்ந்த மகாதீபம் ஏற்றும் உரிமை செம்படவர் எனப்படும் மீனவர் இனத்தவருக்கு உரியது. மீனவர் தலைவரான பர்வதராஜன் என்பவரின் மகளாக பார்வதி தேவி பிறந்தார். மீன் போன்ற அழகிய விழிகளை உடையவள் என்ற பொருளில் கயல் கண்ணி என்று பெயரிட்டனர். இந்த கயல் கண்ணியினை சிவபெருமான் மீனவ இளைஞனாக வந்து மணந்து தேவியின் சாபம் நீக்கி இருவரும் சிவ பார்வதியாக பர்வதராஜனுக்கு தரிசனம் தந்தனர். இதனால் மீனவர்களுக்கு பர்வதராஜகுலத்தார் என்று பெயர் ஏற்பட்டது. செம்படவர் என்ற பெயரும் இதே பொருளில்தான். படகுகளில் செல்வதால் படவர், சிவன் படவர் என்பதே செம்படவர் என்று ஆனது. இந்த பர்வதராஜகுலத்தார்தான் தலைமுறை தலைமுறையாக மகாதீபம் ஏற்றும் உரிமைகளை உடையவர்கள். மலை மீது ஏற்றப்படும் ஜோதி சுடர்விட்டு பிரகாசமாக ஒளிர ஓர் முக்கிய காரணம் அதன் கொப்பரை ஆகும். நாட்டார்கள் எனப்படும் பர்வதராஜ குலத்தைச் சேர்ந்த இவர்கள்தான் கொப்பரையை தயார்படுத்துதல், சிதிலம் அடையும் நேரத்தில் புதிதாக செய்தல் மற்றும் மலை மீது ஜோதி ஏற்றுவது வரை இவர்கள்தான் இதை செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த கொப்பரையை தயார் செய்து தரும் பணியை பக்திபூர்வமாக செய்து வருபவர் பர்வதராஜகுல் பெரியவர் சுமார் 70 வயதான மண்ணு நாட்டார் மற்றும் அவரது மகன். மகாதீபத்துக்கு பயன்படுத்தி வந்த கொப்பரை பழுதானதால் கடந்த 2016ஆம் ஆண்டு புதியதாக கொப்பரை தயார் செய்து கொடுத்தார்கள். இது இவர்கள் செய்து தரும் மூன்றாவது கொப்பரை ஆகும். திருவண்ணாமலை அருள்மிகு Arunachaleswarar திருக்கோயிலுக்கு மகாதீபம் ஏற்றப்படவுள்ள கொப்பரை புதுப்பிக்கப்பட்டு முதலில் கோவிலுக்கு கொண்டு வரப்படும். அங்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். 6 அடி உயர பிரம்மாண்ட தீபக் கொப்பரை மலை உச்சிக்கு அரோகரா முழக்கத்துடன் முன்னதாகவே கொண்டு செல்லப்பட்டு மலை மீது வைக்கப்பட்டிருக்கும். திருவண்ணாமலையில் உள்ள இந்த மலையின் உயரம் 2787 அடி என தமிழக அரசு குறிப்பிட்டுள்ளது.
திருக்கார்த்திகை அன்று அதிகாலை 4 மணிக்கு கோவில் கருவறை எதிரில் ஏகன் அநேகன் என்பதை விளக்கும் பரணி தீபமும், மாலை 6 மணிக்கு அண்ணாமலையார் மலையின் உச்சியில் அநேகன் ஏகன் என்பதை விளக்கும் மகா தீபமும் ஏற்றப்படும். ஓம் நமசிவாய. அண்ணாமலையார்க்கு அரோகரா. மக்கள் அனைவரும் திருவண்ணாமலையில் நடைபெறும் மகா தீப வழிபாட்டை நேரடியாகவோ அல்லது தொலைக்காட்சியின் வாயிலாகவோ தரிசித்து அண்ணாமலையாரின் அருளை பெற்று வாழ்வில் எல்லா சம்பத்துக்களையும் பெற வேண்டுமென இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம். மேலும் மகா தீபத்தின் வரலாறு தெரியாத உங்கள் நண்பர்களுக்கும் இதை அனுப்பி தெரியப்படுத்தவும். நன்றி.